வணக்கம் அன்பு நண்பர்களே, welcome to our channel We Are media tamil. பாமகவை சார்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு ஆளூர் ஷாநவாஸ் அவர்களிடம் மாட்டிக்கின்னு சிக்கி தவிக்கிறது வேலையாக போயிடுச்சு. இப்போவும் மறுபடியும் அதே மாதிரி தான் ஒரு யூடியூப் சேனலுடைய இந்த விவாத மேடையில் மீண்டுமாக சிக்கி தவிச்சிருக்காரு. வாண்டடாக மாட்டுறதே வேலை போல், அவரே தான் வாண்டடாக மாட்டுறாரு இந்த முறை. எங்களை விட முடிஞ்சால் கூட்டணியில் ஒரே ஒரு தொகுதியை கூடுதலாக வாங்கி பாருங்க அப்படின்றப்பல ஒரு வார்த்தையை விட்டுட்டு பாவம் நம்ம ஷானவாஸ் கிட்ட நல்லாவே வாங்கி கட்டிட்டு இருக்காரு. ஆளூர் ஷாநவாஸ் அடித்த அடி ஒவ்வொன்றும் அற்புதமான அடி, அவசியமான அடி, ரொம்ப தெளிவான அடினே சொல்லலாம். ஏன்னா இதற்கு முன்பு தேர்தல் நேரங்களில் கூட எழுச்சி தமிழர் அவர்கள் சில நேரம் சொல்லியிருக்காரு, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளுக்கு 5 சீட்டுகள் வரைக்கும் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் திமுக கூட்டணியில் 2 சீட்டு தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில் தான் தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காரணம், எழுச்சி தமிழர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை எனக்கு மீண்டும் இப்போ நினைவுக்கு வருகிறது. அதிமுக கூட்டணியில் 5 சீட்டு வாங்கினா அது 5 சீட்டுன்னு பேர், திமுக கூட்டணியில் 2 சீட்டு வாங்கினா 2 எம்பிக்கள் அப்படின்னு பேர். சரிங்களா? எவ்வளோ சீட்டு வாங்குறன்றது முக்கியம் கிடையாது, அதில் எவ்வளோ வந்து வின்னிங் ஸ்ட்ரைக்காக இருக்குது, எந்த கூட்டணியில் எந்த கொள்கை கூட்டணியில் நாம் நிற்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம் அப்படின்ட்டு எழுச்சி தமிழர் சொன்ன வார்த்தைகள் தான் எனக்கு திரும்ப நினைவு வருகின்றது. அதை நெத்தி பொட்டியில் அடிச்சாப்புல அடிச்சிருக்காரு திரு ஷானவாஸ் அவர்கள். நீங்கள் 2024 21 நீங்கள் வந்து அதிமுக கூட்டணியில் 20க்கு மேற்பட்ட சீட்டு, 23 சீட்டு வாங்குறீங்க. ஆனால் நீங்கள் வின் பண்ணது வெறும் 5 சீட்டு. ஆனால் நாங்கள் வாங்கினதே 6 சீட்டு தான். அந்த 6ல் 4 சீட்டை வின் பண்ணி காட்டியிருக்கோம். அப்போ எங்களுடைய அந்த வின்னிங் பர்சன்டேஜ்ன்றது உங்களை விட டபுள் இல்லை ட்ரிபிள் மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு செய்கிறாரு. அதை விட நக்கலாக இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. நாங்கள் 4 பேர் ஜெயித்தோம், 4 பேருமே ஒரே கொள்கையோடு இருக்கோம், 4 பேரும் ஒரே தலைமையின் கீழே இருக்கோம், 4 பேரும் ஒரே விடயத்தை பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது, ஜெயிச்ச 5 பேரில் 3 பேர் இந்த பக்கமும் 2 பேர் இந்த பக்கம் அப்படின்ட்டு எதிரும் புதிருமா இருக்கீங்க. நாங்கள் அது மாதிரி கிடையாது. எவ்வளோ ஜெயிக்கிறோம் எவ்வளோ நிற்கிறோம் அப்படின்றத தாண்டி எப்படி இருக்கோம் அப்படின்றதான் முக்கியம் அப்படின்ட்டு திரு பாலு அவர்களுக்கு நெத்தி பொட்டியில் அடிச்சாப்புல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விடயத்தையும் சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் கூட 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட நீங்கள் 10 சீட்டு வாங்கினீங்க, 10க்கு 0. ஸோ வின்னிங் பர்சன்டேஜ்ன்றது 0. ஆனால் நாங்கள் வாங்கினது 2 சீட்டு, ரெண்டுமே எம்பியாக கன்வெர்ட் ஆகுது. அப்போது எங்களுடைய வின்னிங் பர்சன்டேஜ்ன்றது 100%, நீங்கள் 0%, நாங்கள் 100% அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. நண்பர்களே, மீண்டுமாக இந்த காணொலி வாயிலாக நம்ம சொல்ல விரும்புறது, எழுச்சி தமிழர் எடுக்கக்கூடிய கணக்குகள் எல்லாம், அரசியல் கணக்குகள் எல்லாம் ரொம்ப தெளிவான கணக்காக தான் இருக்கும். திரு ஷானவாஸ் அவர்கள் இன்னொரு விஷயத்த கூட சொல்லியிருக்காரு, உங்களை மாதிரி எங்களுக்கு பேரம் பேச தெரியாது. ரொம்ப வெளிப்படையாக இவ்வளோ பொது மேடையில் இப்படி அசிங்கப்படுத்தணுமாங்க, நம்ம சமூக வலைதளங்கள்லாம் எழுதிட்டு இருக்கோம் இதெல்லாம். ஆனால் வந்து திரு ஷானவாஸ் அவர்கள் வெளிப்படையாக மேடையிலே வச்சு சொல்றாரு, உங்களை மாதிரி எங்களுக்கு பேரம் பேச தெரியாது, பேரம் பேசணும்னா உங்களை விட அதிக சீட்டுகள் எங்களால் பெற முடியும், ஆனால் அது எங்களுடைய இலக்கு அல்ல, கொள்கை ஒன்றே எங்களுடைய இலக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார் திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். ஆளூர் ஷானவாஸ் எழுச்சி தமிழர் முனைவர் திருமா அவர்களுடைய கருத்தியல் வாரிசாக இருக்கக்கூடிய திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கு நம்முடைய We Are media tamil சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.